ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீகுரவே நம. தனுசு ராசிக்கான கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது இந்த மாதத்திலே, அதாவது புரட்டாசி மாதத்திலே உங்களுக்கு புதாதித்ய யோகம் மற்றும் தர்ம கர்மாதிபதி யோகம் கிடைக்கப் போகிறது. இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னா என்னென்னா, உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் தர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடமான சிம்மத்தின் அதிபதி சூரியன் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான கன்னியிலே, அதாவது கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தர்மஸ்தானாதிபதி கர்மத்திலே சூரியன், அதே போல் கர்மஸ்தானாதிபதியான தொழில் ஸ்தானாதிபதியான புதன் உச்சம் பெற்று கன்னியிலே சூரியனுடன் இணைவு பெற்று நிற்கிறார். அப்போ தர்ம கர்மாதிபதி யோகம் மட்டுமல்லாமல் புதாதித்ய யோகம் சூரியன் புதன் இணைவினால் கிடைக்கப் போகிறது. அப்படின்னா உங்களுக்கு முன் ஜென்ம புண்ணியங்கள், நீங்கள் செய்த தர்ம காரியங்கள், இவைகள் அனைத்தினாலும் உங்களுக்கு தொழிலிலே முன்னேற்றம், வியாபார விருத்தி, உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கப் போகிறது. மனதிலே மகிழ்ச்சி, இருந்து வந்த கவலைகள் அனைத்தும் தீரக்கூடிய யோக அமைப்பு. அதாவது உத்தியோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு உத்தியோகம், அரசியல் மற்றும் அரசு அனுகூலம் பெற்ற அனைத்து தொழில்களும் சாரும். நிர்வாக பொறுப்பில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள் மற்றும் இந்த நகை தொழில் செய்பவர்கள், மாணிக்க கற்கள் விற்பனை செய்யக்கூடியவர்கள், அதாவது மருத்துவத்துறை மருத்துவ நிபுணர்கள், மேலும் இந்த சூரியனுடைய தொழில் காரகம் என்று சொல்லக்கூடிய அரசியலில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், குலத்தொழில் தந்தை வழி குலத்தொழில் செய்பவர்கள், மேலும் புதன் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அதாவது புத்தக விற்பனை, தரகு தொழில், செய்தித்துறை, பத்திரிகை துறை, தொலை தொடர்பு துறை. மேலும் பார்த்திங்கன்னா இந்த தொலை தொடர்பு மட்டுமல்லாமல் வங்கி, மேலும் அஞ்சல் துறை, இந்த துறைகளிலே உத்தியோகம் பார்ப்பவர்கள், பேனா பேப்பர் சார்ந்த தொழிலை செய்பவர்கள், விவசாயத்திலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றத்தை தரப்போகிறது. அதாவது தொழிலிலே எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. தொழிலில் எதிர்பாராத அளவு நல்ல முன்னேற்றத்தை தரப்போகிறது. இதனால் வரக்கூடிய பண வரவுகள், தன வரவுகளை தர்ம காரியங்களுக்கு செ செலவிடக்கூடிய அமைப்பையும் தரும். அதாவது கோல் கோவில் திருப்பணிகளிலே நீங்கள் ஈடுபடுவது, கோவில் திருப்பணி சார்ந்த வேலைகளுக்கு நீங்கள் தர்மம், அதாவது உங்களுடைய வரவு பணத்தை அதற்காக நீங்கள் ஒதுக்குவது, மேலும் குருவை சார்ந்த சேவைகள், குருவின் மூலம் உபதேசம் பெறுவது போன்ற அனைத்து விதமான யோக பலன்களும் கிடைக்கும். இதுவரை உடன் பிறந்தவர்களுடன் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், உடன் பிறப்புகளால் இருந்து வந்த வேதனை, மஸ் மனக்கசப்புகள் அனைத்தும் மாறக்கூடிய அமைப்பையும் தரப்போகிறது. இந்த தர்ம கர்மாதிபதி யோகம்னாலே எதிர்பாராத அளவு முன்னேற்றம், வாழ்க்கையிலே இதுவரைக்கும் இல்லாத ஒரு முன்னேற்றம் இந்த மாதத்திலே டக்குன்னு ஒரு ஹைக் ஏற்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் அனைத்திலுமே. மேலும் இந்த புதாதித்ய யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு பார்த்திங்கன்னா, கல்வியிலே இருப்பவர்கள் ரொம்ப நுண் அறிவாக, ரொம்ப நுணுக்கமாக யோசித்து காரியத்தில் ஈடுபடுவீர்கள். கல்வி மட்டுமல்ல, அது தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், அனைத்திலுமே ரொம்ப நுணுக்கமாக யோசித்து செயல்படக்கூடிய ஒரு அமைப்பை தரும். அதாவது நுணுக்கமான வேலைகளை செய்யக்கூடிய தொழில் செய்கிறார்கள் இல்லையா, இந்த ஆசாரி தொழில் மற்றும் இந்த நகை தொழில், இதிலெல்லாம் கொஞ்சம் நுணுக்கமான வேலைகள் இருக்கும். இந்த நுண்ணிய வேலைகள் செய்யக்கூடிய அமைப்பு, அதாவது மைக்ராஸ்கோப்பை பா பார்த்து அதை வச்சு வேலைகள் செய்வார்கள் இல்லையா, அந்த மாதிரி நுணுக்கமான நுண்ணிய வேலைகளை செய்யக்கூடிய அனைவர்களுக்கும் நல்ல யோக பலனை தரப்போகிறது. மேலும் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானம் பனிரெண்டின் அதிபதி விருச்சகத்தின் அதிபதியான செவ்வாயும், அதே போல் ஐந்தாம் இடமான மேசத்தின் அதிபதியான செவ்வாயும் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடமான துலாத்தில் நிற்கிறார். அப்போது இந்த வெளிநாடு சம்பந்தமான அனைத்து விதமான யோக பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வெளிநாடு சம்பந்தம்னா வெளிநாட்டிலே உத்தியோகத்தில் இருப்பவர்கள், வெளிநாட்டிலே தொழில் செய்பவர்கள், வெளிநாட்டிலே வியாபாரம் செய்பவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றமான பலன் தரும். வெளிநாட்டு பிரயாணம் அடிக்கடி சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும். மற்றும் உத்தியோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சீருடை பணியாளர்கள் என்று சொல்லக்கூடிய இராணுவம், காவல், தீயணைப்புத்துறை, இது சார்ந்த அனைத்தும், அதாவது மருத்துவ நிபுணர்களாக இருக்கட்டும், மருத்துவ நிபுணர்கள்லாம் இந்த மருத்துவத்தில் அறுவை சிகிச்சை நிபுணர்கள், அந்த ஒரு வேலையில் இருப்பவர்கள், மேலும் இரத்த வங்கி வைத்து நடத்துபவர்கள், கிரானைட் தொழிலிலே ஈடுபடுபவர்கள், கல் மண் சுமத்தல் வேலையிலே ஈடுபடக்கூடியவர்கள், பவளம் எடுப்பது விற்பது போன்ற வேலையில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், மற்றும் சமையல் கலையிலே ஈடுபட்டிருப்பவர்கள், அதாவது நெருப்பு சம்பந்தப்பட்ட சமையல் கலை என்று சொல்லக்கூடிய தொழிலிலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல யோக பலனை தரப்போகிறது.
சுக்கிரன் உங்கள் ராசிக்கு, அதாவது லாபஸ்தான அதிபதி சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். அதே ஒன்பதாம் இடத்துல கேதுவுடன் இணைவு பெற்றிருக்கிறார். இப்போது இந்த கேது நின்ற ஸ்தானத்தின் அதிபதி அந்த கேது நின்ற ஸ்தானத்திற்கு இரண்டாம் இடமான கன்னியிலே நிற்கிறார். இது ஒரு நல்ல யோக பலனை தரும். குடும்பத்திலே மகிழ்ச்சி இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு களையக்கூடிய ஒரு அமைப்பு, உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு யோக அமைப்பு. குடும்பத்திலே நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். தனம் வரவுக்கு குறைவு இருக்காது. இந்த தன வரவு இந்த பதினொன்னிலே செவ்வாய் நின்று உபஜயஸ்தான ஒரு அமைப்பு. அதே நேரத்திலே புதனும் சூரியனும் உபஜயஸ்தானத்தில் இருக்கிறாங்க. அப்போது இந்த மூன்று கிரகங்களும் நல்ல உபஜயஸ்தானத்திலிருந்து யோக பலனை வழங்குகிறார்கள். சூரியன், புதன், செவ்வாய் மற்றும் இந்த பாக்கியஸ்தானத்தில் நின்றிருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் கேது இணைவு. கேது நின்ற ஸ்தானத்தின் அதிபதி பத்திலே நிற்பது. அப்போது உங்களுடைய தொழிலிலே எதிர்பாராத அளவு தன லாபம் கிடைக்கப் போகிறது, தன வரவு கிடைக்கப் போகிறது. அந்த தன வரவின் மூலம் உங்களுக்கு வீடு மனை வாங்கி சேர்க்கக்கூடிய யோகம். அதாவது ஏற்கனவே வாகனங்கள் வைத்து அனுபவித்து கொண்டிருப்பவர்களுக்கு வாகனத்தின் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். வாகனத்தை வைத்து தொழில் செய்பவர்களுக்கு யோக பலன் கிடைக்கும். சுக்கிரன் சார்ந்த தொழில்கள் பண்ணுறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகு அழகு நிலையம் வைத்து நடத்துபவர்கள், அழகு சார்ந்த பொருட்கள் விற்பனையில் இருப்பவர்கள், வட்டி தொழில் செய்பவர்கள், வைரம் வைடூரியம் போன்ற விற்பனையில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், மேலும் இந்த ஆட்டோமொபைல் தொழில் செய்யக்கூடியவர்கள், இவர்கள் அனைவருக்கும் கால்நடை வளர்ப்பு விற்பனை, இதில் நாய் வளர்ப்பு விற்பனையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு விருத்தி ஏற்படும். அதாவது அந்த நாயோட அமைப்பு, இனப்பெருக்கம், விருத்தி அதிக அளவிலே கிடைக்கும். விற்பனையிலும் நல்ல லாபம் கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை கிடைக்கப்பெறும். தங்கம், நவரத்னம் போன்றவற்றை வாங்கி சேர்க்கக்கூடிய யோக அமைப்பு உண்டு. அதே போல் இந்த காலகட்டத்திலே விலை உயர்ந்த வாகனத்தை வாங்கி சேர்க்கக்கூடிய வாகன யோகம் உண்டு. வாகன யோகம்னா ஆல்ரெடி ஏற்கனவே வாகனங்கள் நிறைய இருந்தாலும் மேற்கொண்டு வாகனத்தை வாங்கக்கூடிய ஒரு யோக அமைப்பையும் தரும். இந்த தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே உங்கள் ராசிநாதன் சம்பந்தப்பட்ட தொழிலுக்கும் சிறப்பாக இருக்கும். ராசிநாத சம்பந்தப்பட்ட தொழில்னால் நீதிபதி, அர்ச்சகர்கள், மத போதகர்கள் மற்றும் இந்த புத்தக விற்பனையிலேயே இந்த மதம் சார்ந்த புத்தகங்கள் விற்கக்கூடியவர்கள், மேலும் இந்த வட்டி தொழிலும் இதிலே சாரும். இதுபோல் அனைத்து விதமான இந்த குரு காரகத்துவ தொழில் செய்பவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றமான பலனை தரப்போகிறது. மேலும் இந்த அட்டமஸ்தானத்தின்பதி, அதாவது உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் கடகம், கடகத்தின் அதிபதி சந்திரன் கடகத்திலே ஆட்சி பெற்று நிற்பது. மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சந்திரன் அதில் ஆட்சி பெற்று நிற்கிறதுனால உங்களுக்கு மனதளவிலே ஒரு நல் யோசனைகள், சிந்தனைகள் கிடைக்கப்பெற்று அதனை செயல்படுத்துவதன் மூலமும் நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது. அதாவது பிரச்சனைகள், காரிய தடங்கல்கள், காரிய தடைகள், அதாவது பணச்செலவால் துன்பம் வரவை வரவழைத்து கொள்வது அப்படின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி இது வரைக்கும் நீங்கள் யாருக்காவது பணம் உதவி செய்து அதுவும் உங்களுக்கு உபத்திரவமாக வந்திருக்கும். உதவிக்காக நீங்கள் பணம் கொடுத்து துன்பத்தை வாங்கியிருப்பீர்கள். அதாவது ஒரு செலவு செய்கிறீங்க, அது வந்து நல்ல விஷயத்துக்காக செலவு செய்கிறோம்னு நினச்சி செஞ்ச செலவு உங்களுக்கு உபத்திரவமாக வந்து முடிய போகிறது. அந்த மாதிரியான ஒரு பலனை இதுவரை அனுபவித்தவர்கள் இனி அந்த பாதிப்புகள் இருக்காது. மேலும் பிரயாணத்தின் போது சிறு சிறு விபத்துகளை சந்தித்தவர்கள் அவர்களுக்கும் அந்த பாதிப்புகள் இருக்காது. மேலும் உங்கள் சாண உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான ரிஷபத்தின் அதிபதி ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திலே சுக்கிரன். அப்போது இதுவரைக்கும் இருந்து வந்த கடன் தொல்லைகள் உங்களை விட்டு விலகும். கடன் வாங்கிவிட்டு வட்டியும் கட்ட முடியாமல் முதலும் கட்ட முடியாமல், அதாவது வட்டி அசல் இரண்டுக்கும் வழி இல்லாமல், அதாவது என்ன காரணம் சொல்வதென்று கூட தெரியாமல் முழித்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கடனை அடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை தரும். ஏன்னா இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் அனைத்துமே யோக நிலையிலே நிற்கிறது. கோச்சார கிரக நகர்களின் அடிப்படையில் இந்த கிரக சஞ்சாரங்கள் அனைத்தும் யோக அனை அமைப்பிலே இருப்பதனால உங்களுக்கு அனைத்து விதத்திலும் யோகம்தான் கிடைக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான மூன்றாம் இடமான கும்பத்திலே தனம் வாக்கு குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த இரண்டாம் இடமான மகரத்தின் அதிபதி கும்பத்தின் அதிபதி சனி பகவான் ராகுவுடன் இணைந்து கும்பத்தில் நிற்கிறார். அப்போ அந்த கும்பத்தில் மூன்றாம் இடம்ங்கிறது வந்து தைரிய வீரியஸ்தானம். இந்த தைரிய வீரியஸ்தானத்தில் ராகு சனியோட நினைவு நிற்பதனால இந்த சனியோட காரகத்துவத்தையும் ராகு எடுத்துக்கொண்டு உங்களுக்கு அதீத அளவிலே நல்ல பலன்களை தரப்போகிறார். அதாவது வெற்றி வெற்றி மட்டுமே உங்களுக்கு இந்த மாதத்தில் தொட்டதில் எல்லாம் வெற்றி, முயற்சிகளெல்லாம் வெற்றி. எந்த ஒரு காரியத்திற்காக நீங்கள் பிரயாணம் செய்தாலும் சரி அதிலும் வெற்றி. எந்த காரணத்திற்காக ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். வேலையாட்கள் விசுவாசமாக இருப்பார்கள். அதாவது அதீத அளவிலே உற்பத்தி கிடைக்கும். தொழில் உற்பத்தி தொழில் செய்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பாராத அளவிலே வேலையாட்கள் வந்து இணைந்து அதிக அதீத அளவிலே உற்பத்தியை தரப்போகிறார். அதன் மூலம் உங்களுக்கு லாபம் அதீத அளவிலே கிடைக்கப் போகிறது.
மேலும் விசுவாசமான வேலையாட்கள் மட்டுமல்ல, தாய் சம்பந்தப்பட்ட கவலையில் இருந்தவர்களுக்கு அந்த தாய் சம்பந்தப்பட்ட கவலைகள் மாறக்கூடிய அமைப்பை தரும். வீட்டிலே விசேஷ காரியங்கள் நடக்கக்கூடிய யோக அமைப்பை காட்டுகிறது. திருமண வயதில் உள்ளவர்கள், திருமண தடையினால் அவதிப்பட்டவர்கள், திருமண தடையினால் வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு திருமணம் கைகூடும். அந்த திருமணம் கைகூடுவது மட்டுமல்ல, திருமண காரியம் முடிவாகும். திருமணம் காரியம் நடைபெறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை ஏற்படுத்தப் போகிறது. வேறு எந்த விசேஷ காரியங்கள் வீட்டில் தடைபட்டு நின்றிருந்திருந்தாலும் அவை அனைத்துமே நடக்கும். காரணம், அந்த சனியையும் ராகுவையும் உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல நிற்கிறார். அந்த ஏழாம் இடத்துல நின்ற குரு பகவான் உங்கள் ராசியையும் பார்க்கிறார். ராசிநாதன் ராசியை பார்ப்பது, அதுவும் குருவாக இருந்து பார்ப்பதனால் உங்களுக்கு நல்ல ஒரு யோக பலன் இந்த மாதத்தில் எதிர்பாராத அளவுக்கு ஒரு தன வரவை தரப்போகிறார். தனகாரகன் குரு பகவான். இந்த கோடீஸ்வர யோகம்னு கூட சொல்லுவாங்க சிலருக்கு. அதே போல் அந்த கோடீஸ்வர யோகம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. காரணம், குரு நின்ற ஸ்தானத்திற்கு மூன்றாம் இடத்துல கேது, அது இன்னும் யோக பலனாக இருக்கும். அந்த குரு பகவான் பாக்கிய பார்வையாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் நிற்கக்கூடிய சனியையும் ராகுவையும் பார்க்கிறார். அப்போ இதுவரைக்கும் வீட்டில் நடக்க வேண்டிய விசேஷ காரியங்கள் தடைப்பட்டது அனைத்தும் விலகி உங்களுக்கு அந்த விசேஷ காரியங்கள் நடக்கக்கூடிய யோக அமைப்பை தரும். உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரர்களுக்கு திருமண தடை இருந்தால் நீங்கள் அதற்காக முயற்சி எடுத்தால் இந்த காலகட்டத்திலே அந்த முயற்சி கண்டிப்பாக நடந்து நீங்கள் முன்னின்று திருமணம் நடத்தக்கூடிய அமைப்பு. அல்லது உங்கள் இளைய சகோதர சகோதரிகளுக்கு திருமண வயது இருந்தால் அதையும் நீங்கள் முன்று முன்னின்று நடத்தக்கூடிய அமைப்பு. உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமண வயது இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கும் அந்த விசேஷ காரியத்தை நடத்தக்கூடிய யோக பலனை இந்த குரு பகவான் தருகிறார். மேலும் இந்த விசேஷ காரியங்கள் மட்டுமல்ல, புத்திர தடை தாமதத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு புத்திரகாரனாகிய குரு பகவான் அந்த புத்திர யோகத்தையும் தரப்போகிறார், சந்தான விருத்தியையும் தரப்போகிறார். அதாவது ஆல்ரெடி குழந்தை இருக்குது, அதாவது பெண் குழந்தையாக இருக்கிறது, ஆண் குழந்தைக்கு முயற்சி எடுக்கிறோம் அப்படிங்கிறவர்கள் அதுவும் கிடைக்காமல் தட்டி போகிறது என்று ஒரு வருத்தத்தில் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக புத்திர பாக்கியம், தன தனபாக்கியம், புத்திர பாக்கியம், அதுவும் ஆண் புத்திர பாக்கியத்தையும் இந்த குரு பகவான் தரப்போகிறார். ஆக மொத்தம் இந்த மாதம் வந்து புரட்டாசி மாதம் உங்களுக்கு, அதாவது தனுசு ராசிக்கு அனைத்து விதத்திலுமே யோகா அமைப்பிலே கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. அதனால் யோக பலன்களுக்கு குறைவு இருக்காது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.